எங்களுக்கு துணை செய்வீராக. ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் அன்னையே, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கின்ற நீர் சக்தி மிக்கவளாய் இருக்கின்றீர் அம்மா. நாங்கள் கேட்பதை தட்டாமல் தருகின்ற அன்பு தாயே, துன்ப துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும். தீராத வியாதி வருத்தங்களிலிருந்து எங்களை விடுவித்தருளும். வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும். அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். வாழ்வதற்கு அறியாத வருந்தும் எங்களுக்கு வாழ வழிகாட்டும். எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசீர்வதித்து பாதுகாத்தருளும் தாயே. ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உமது உபகார சகாயங்களை இருந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருபாதத்தை அண்டி வருகிறோம். பெருமூச்சழுது பாவியாகிய நாங்கள் உமது சமூகத்திலே நிற்கிறோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமென். இயேசுவின் திரு இதயத்திற்கு நம் குடும்பங்களை அர்ப்பணிக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும், செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசீர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாய் உதவியாகவும் இருந்தருளும். ஆமென்.
அனைவரும் முழந்தாள் படியிடுவோம். ஆண்டவருடைய நற்கருணை பிரசன்னத்திலே நாம் இணைந்து செபித்திடுவோம். நிலையான புகழுக்குரிய
தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
Praise the Lord. Hallelujah. Hallelujah. நன்றி செலுத்துவோமா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஹalleluya. நன்றி ஆண்டவரே, எமக்கு நன்றி. பிதாவே, எமக்கு நன்றி அப்பா. நற்கருணை நாதரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம். நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, எமக்கு நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை காண்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. சர்வ வல்லவரே, உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நன்றி செலுத்துகிறோம். நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா. நன்றி ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. நேசரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. ஹalleluya, ஹalleluya. நன்றி, நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா. ஹalleluya. நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே.
கரங்களை தட்டி இந்த பாடலை பாடுவோம். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார்.
இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
இரத்த
கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
இம்மட்டும்
உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார்.
இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன்
பெரியவரே.
இந்த
உலகினில் இருக்கும்
அவனை விட என்
நேசர் பெரியவரே.
இரத்த
கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
இரத்த
கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya.
நன்றி செலுத்துவோமா? நன்றி ஆண்டவரே, மை துதிக்கிறோம், மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. இம்மட்டும் உதவியவரே அப்பா, இனியும் உதவ அப்பா நீர் அப்பா தகப்பனே. ஹalleluya. வல்லவரா இருக்கிறீரே, உமக்கு நன்றி, நன்றி செலுத்துகிறோம், மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தேவனே, ஒளியும் மீட்புமானவரே, மை ஸ்தோத்தரிக்கிறோம், மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தேவனே, ஒளியும் மீட்புமானவரே, ஆம் ஆண்டவரே அப்பா, யாருக்கு நாங்கள் அஞ்சுவோம்? உமக்கே அஞ்சி ஆண்டவரே, உமக்கே பணிபுரிய ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹalleluya. நன்றி அப்பா, நன்றி. தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? அவரே என் வாழ்வின் பெலனானார், யாருக்கு பயப்படுவேன்? அவரே என் வாழ்வின் பெலனானார், யாருக்கு பயப்படுவேன்? இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாத என் நேசரே. சொல்லுவோமா? தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாத என் நேசரே, ஆயனை போல நடத்துகிறீர், அபிஷேகம் செய்கின்றீர். என்னை ஆயனை போல நடத்துகிறீர், அபிஷேகம் செய்கின்றீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாது உம் கிருபை. ஆமென். மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாது உம் கிருபை. அநாதி சிநேகத்தால் இழுத்து கொண்டீர், அணைத்து சேர்த்து கொண்டீர். என்னை அநாதி சிநேகத்தால் இணைத்து கொண்டீர், அழைத்து சேர்த்து கொண்டீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஹalleluya, ஹalleluya. நன்றி செலுத்துவோம். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. எங்களை ஒவ்வொரு நாளும் அரவணைத்து வழிநடத்துகிறவரே, உம்மை துதிக்கிறேன், உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உமது புகலிடத்திலே ஆண்டவரே தஞ்சமாக ஓடி வந்தவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லை அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அநாதி சிநேகத்தால் எங்களை அழைத்து வந்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இம்மட்டும் காத்தவரே, இனியும் காக்க வல்லவராக இருக்கிறீரே அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. நன்றி, நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி. ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். சேர்ந்து பாடுவோம். ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம். எழுப்புதலின் நேரமல்லோ, நம் யோசுவாவின் காலமல்லோ, எழுப்புதலின் நேரமல்லோ, நம் யோசுவாவின் காலமல்லோ. ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். துதிக்கும் நமக்கோ தோல்வி இல்லை, வெற்றி நிச்சயமே. துதிக்கும் நமக்கோ தோல்வி இல்லை, வெற்றி நிச்சயமே. பலம் கொண்டு திடமனதாயிருப்போமே, இந்த பாரதத்தை சுற்றி சுற்றி சுதந்தரிப்போமே. பலம் கொண்டு திடமனதாய் இந்த பாரதத்தை சுற்றி சுற்றி சுதந்தரிப்போமே. எழுப்புதலின் நேரமல்லோ, நம் யோசுவாவின் காலமல்லோ. எழுப்புதலின் நேரமல்லோ, நம் யோசுவாவின் காலமல்லோ. ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடி. கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே. கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே. மாராவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே, யோர்தானின் தடைகள் எல்லாம் விலகி போகுமே. மாராவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே, யோர்தானின் தடைகள் எல்லாம் விலகி போகுமே. எழுப்புதலின் நேரமல்லோ, நம் யோசுவாவின் காலமல்லோ. எழுப்புதலின் நேரமல்லோ, நம் யோசுவாவின் காலமல்லோ. ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். கண்களை மூடி துதிப்போமா? ஹல்லேலூயா. கண்களை மூடி ஹல்லேலூயா. அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி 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 இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. கசப்பான இருக்கிற எல்லாவற்றையும் மாற்றினீரே அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கசப்போடு உள்ளத்தோடு கூட வந்தவர்கள் அனைவரையும் நீர் அப்பா மதுரமாக மாற்றுகிறீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா ஹalleluya, ஹalleluya. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே. எல்லா தடைகளையும் ஆண்டவரே விலக்குகிறீரே அப்பா, உமக்கு நன்றி இயேசுவே. நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. கண்ணீரோடு கூட அப்பா இருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீர் ஆண்டவரே ஆறுதலை தருகிறீரே. உமக்கு நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா. நற்கருணை நாதரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக துணையாளரை கொடுத்தவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி அப்பா. நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். சர்வ வல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு யுத்தம் இல்ல. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு யுத்தம் இல்ல. வல்லவரின் ஆயுதங்கள் ஏந்திடுவோமே, சாத்தானின் ராஜ்யத்தை அழித்திடுவோமே. சர்வ வல்லவரின் சாத்தானின் ராஜ்யத்தை அழித்திடுவோமே. எழுப்புதலின் நேரமல்லோ நம் யோசுவாவின், இது எழுப்புதலின் நேரமல்லோ நம் யோசுவாவின் காலமல்லோ. ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம். எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம். எழுப்புதலின் நேரமல்லோ நம் யோசுவாவின் காலமல்லோ. எழுப்புதலின் நேரமல்லோ நம் யோசுவாவின் காலமல்லோ. ஹalleluya, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. எழுந்து நிற்போமா? எழுந்து ஆராதிப்போமா? ஆண்டவரை துதிப்போமா? ஹalleluya. நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உம்மை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி. எங்களை காண்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹalleluya. தூயாதி தூயவரே, உமக்கு நன்றி அப்பா. ஆம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம். நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya.
நன்றி, நன்றி.
ஆராதனை, ஆராதனை, துதி
ஆராதனை, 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 துதி ஆராதனை, ஆராதனை.
சேர்ந்து சொல்லுவோம். காலையிலும்
மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. ஆராதனை, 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 ஆராதனை.
துதி தூய ஆவியே உமக்கு
ஆராதனை,
துணையாளரே
உமக்கு ஆராதனை,
தூய ஆவியே
உமக்கு ஆராதனை,
துணையாளரே
உமக்கு ஆராதனை. ஆமென்.
வானபிதாவே உமக்கு
ஆராதனை,
வழிகாட்டியே
உமக்கு ஆராதனை,
வானபிதாவே
உமக்கு ஆராதனை,
வழிகாட்டியே
உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. ஆமென். அப்பாதனை ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை, துதி ஜீவ பலியே உமக்கு
ஆராதனை,
ஜீவ தண்ணீரே
உமக்கு ஆராதனை,
ஜீவ பலியே
உமக்கு ஆராதனை,
ஜீவ தண்ணீரே
உமக்கு ஆராதனை.
மேக ஸ்தம்பமே
உமக்கு ஆராதனை,
மெசியாவே
உமக்கு ஆராதனை,
மேக ஸ்தம்பமே
உமக்கு ஆராதனை,
மெசியாவே
உமக்கு ஆராதனை, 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 ஆராதனை.
துதி
ஆமென்.
ஆராதனை,
ஆராதனை,
துதி
ஆராதனை ஆராதனை.
கண்மலையே உமக்கு
ஆராதனை.
காண்பவரே
உமக்கு ஆராதனை.
கண்மலையே
உமக்கு ஆராதனை. காண்பவரே உமக்கு ஆராதனை.
வல்லவரே உமக்கு ஆராதனை. நல்லவரே
அவரே உமக்கு ஆராதனை. ஆமென்.
வல்லவரே
வல்லவரே உமக்கு ஆராதனை.
நல்லவரே உமக்கு ஆராதனை.
ஆராதனை ஆராதனை.
துதி
ஆராதனை ஆராதனை. ஆராதனை ஆராதனை.
துதி
ஆராதனை ஆராதனை.
கரங்களை உயர்த்தி ஜெபிப்போமா? ஹalleluya. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எங்கள் மத்தியிலே ஆண்டவரே அப்பா, எங்களோடு கூட அப்பா நீர் நடந்து கொண்டிருக்கிறீர் அப்பா, எங்களோடு கூட வழி நடத்தி கொண்டிருக்கிறீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களை காண்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். வல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. இயேசுவே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா வார்த்தையை அனுப்பி ஆண்டவரே எங்களோடு பேச போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
நன்றி, நன்றி, நன்றி,
அப்பா. இயேசுவே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya.
நன்றி,
அப்பா நீர் பேசுங்க ஆண்டவரே. அப்பா இதோ சகோதரரை மறித்து நீர் பேச போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
நன்றி,
ஹalleluya, ஹalleluya. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. நன்றி ஆண்டவரே. ஹalleluya. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே.
ஆமென்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி,
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
Praise the Lord. Hallelujah.